எபேசியருக்கு நிருபம் அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம் வாசிக்கலாம்.
தெய்வ பயத்தோட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள்.
வேதம் சொல்லுது, ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவ பயத்தோட ஒருவரோடு ஒருவர் கீழ்ப்படிந்திருங்கள். வழக்கமா ஒரு வீடு என்று சொல்லும்போது அதுல யாரு பெரியவங்க? தலைவர், புருஷன் பெரிய. பொதுவாக நம்முடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு? புருஷன் தான் தலைவன், அந்த ஒரு மைண்ட் செட். அது உண்மைதான், இல்லைங்கல. ஆனா அந்த ஒரு எண்ணம் எதுல நோக்கி கொண்டு போகுதுன்னா, அந்த மனைவியை அற்பமா எண்ணக்கூடியதான ஒரு காரியம். பொதுவாட்டை திருமணம்னா ஒரு காரியம் சொல்லுவாங்க, கணவனும் மனைவியும் வாழ்விலும் தாழ்விலும் ஒருவருக்கொருவர் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தோழமை, உதவி, ஆறுதல் அளிக்கும்படின்னு ஒரு அப்படி போகும். கேட்டிருக்கீங்களா? அழகா தலையாற்றிய. ம் அதுல என்னெல்லாம் வருது? வாழ்விலும் தாழ்விலும் ஒருவருக்கொருவர் தங்கள் வாழ்நாள் முழுவதும். இப்ப என்ன ஆகுது? இந்த குடும்பம் அழகா பொருத்தனை பண்ணி உடன்படிக்கை பண்ணி தான் மேரேஜ் ஆகுது. கொஞ்ச நாள் கழிஞ்ச பிறகு அந்த குடும்பத்துக்குள்ள கடன் ஏதேனும் ஒரு விதத்துல முளைக்குது, இல்ல கடன் வருதுன்னா அதை ஃபேஸ் பண்ண முடியாது. என்ன செய்யறாங்க? அந்த கடத்து நிமித்தம் பிரிஞ்சு போறாங்க. இல்ல புருஷனுக்கு ஒரு வியாதி, இல்ல மனைவிக்கு ஒரு வியாதி, என்ன ஆகுது? இனி இந்த ஆள் கூட இருந்தா எனக்கு சுமை, இல்ல இந்த மனைவி கூட இருந்தா சுமை, என்ன செய்வோம்? பிரேக்கப். நம்ம அப்படியே நைஸா நழுவிடலான்னு. காரணம் என்ன? தேவ பயம் இல்லை. இந்த ஆம்பளை பொம்பளைய டைவர்ஸ் பண்ணிடுவேன் டைவர்ஸ் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டுது. அதுக்கு அர்த்தம் என்ன? அதுக்குள்ள தெய்வ பயம் கிடையாது. இல்லை இந்த பெண்ணானவள் வீட்டுல கடன் பாரம் அதிகம் ஆகும்போது அப்படியே வீட்டுக்கு போயிரு, தன் தாயார் வீட்டுக்கு போயிருது, பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வருஷங்களானாலும் வராம இருக்கும். காரணம் என்ன? தேவ பயம் இல்லை. அதான் முதல்ல வசனம் என்ன சொல்லுது? தேவ பயத்தோட ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியுங்கள். ஆண்டவர் ஆணையும் பெண்ணையும் உருவாக்கும் போது ஒரு நோக்கத்தோடு உருவாக்கினார். குடும்பம் என்கிறதான ஒரு வாழ்க்கையை உருவாக்கும் போது ஒரு நோக்கத்தோட உருவாக்கினார். ஆடு மாடு இல்லை, மிருக ஜீவராசிகள் இல்லை நம்ம. அப்ப எப்படிப்பட்டவங்களா இருக்கணுமா? ஒன்றாக இருக்கணுமாம், இசைந்து இருக்கணுமாம், வாழ்வானாலும் தாழ்வானால். எப்பொழுதுமே வாழ்க்கை என்று சொல்லும் போது அது எப்பவுமே ஸ்மூத்தா இருக்காது. தேவ பயத்தோட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். அப்படின்னா புருஷனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி. சில இடத்துல யார் பெரியவங்களா இருப்பாங்க? மனைவியா இருக்கும். எப்படி? பெரிய குடும்பமா இருக்கும், நல்லா படிச்சிருக்கும், நிறைய டவுரி கொண்டு வந்திருக்கும். அப்ப இங்க என்ன ஒரு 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 டாமினேஷன் இருக்கும். ஆனா வேதம் சொல்லுது, அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடியதான அந்த இருவருக்குள்ள தேவ பயம் இருக்கணும். அந்த தேவ பயம் இருந்தாதான் அவங்க எப்படி இருப்பாங்க? கீழ்ப்படிதல் உள்ளவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு வியாதி வரும்போது என்ன செய்வாங்க? அப்படியே போயிடுவாங்க. இல்லை அந்த பிள்ளைங்க இந்த பிரிவினால எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அதை யாருமே உணரல. எபேசியர்கள் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் வாசிங்க.
கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையா இருக்கிறான்.
ம் இதை கேட்கும் போது ஆம்பளைங்களுக்குலாம் ஒரு கெத்தா இருக்கும். புதியா நான் தான் தலைவர் பைபிளே சொல்லிட்டேன், அப்படித்தானையா?
மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் வாசிங்க.
உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாயிருக்க கடவன்.
ஆ. அப்போ நம்ம கணக்குப்படி பார்த்தா ஆம்பளைங்க தான் தலைவன் என்று எபேசியர் ஐந்து இருபத்தி மூணு சொல்லிட்டு, ஆனா ஆண்டவருடைய திருவாய் மொழி திறந்து என்ன சொல்றாரு? உங்களில் முதன்மையா இருக்க வரும். தலைவன் தானே முதன்மையான ஆளு, உண்மையா இல்லையா? தலைவன் தானே முதன்மையான ஆளு. அப்போ உங்களில் முதன்மையா இருக்க யாராவது விரும்புனா நீங்க எப்படி இருக்கணுமா? பணிவிடக்காரங்களா இருக்கணும். அப்படின்னு அர்த்தம் என்ன? உங்க மனைவியும் நீங்க என்ன செய்யணும்? புரிஞ்சுக்கிடணும். உங்க பிள்ளைங்களையும் நீங்க என்ன செய்யணும்? புரிஞ்சுக்கிடணும். அவங்களுக்குள்ளேயும் இருதயம் இருக்கு. இப்ப நான் பார்த்ததுல என்னன்னா, அதாவது ஏதோ தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்திட்டு சில செய்ய வேண்டிய வேலைகளை செய்து கொடுக்கறக்காண்டி வச்சிருக்க மாதிரி இருக்கு. அதாவது அவங்களும் உணர்வாங்க, அவங்களுக்குள்ளேயும் எதிர்பார்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரிப்பட்ட ஒரு யோசிக்கக்கூடியதான தன்மை அநேகருக்குள்ள இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பணிவிடக்காரனா. பணிவிடக்காரன் அர்த்தம் என்ன? அப்போ இனி ஒரு மனுஷனுடைய தேவைகளை அறிஞ்சு செய்யதான் பணிவிடக்காரன். உண்மையா இல்லையா? ஆண்டவர் சொல்லிட்டாரு, முதன்மையா இருக்க விரும்புறோம். அப்ப நீங்க விரும்புறீங்களோ விரும்பலையோ, ஆம்பளை தான் ஒரு குடும்பத்துக்கு தலைவன். அப்ப தலைமையா இருக்கக்கூடியவங்களுடைய முக்கியமான பொறுப்பு என்ன? பணிவிடைக்காரனை போல என் மனைவிக்கு என்னென்ன தேவை இருக்கு, என் பிள்ளைங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கு, என் குடும்பத்துக்கு இந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு என்னென்ன தேவை இருக்கு, அதையெல்லாம் ஒரு பணிவிடக்காரன், ஒரு, ஒரு வீட்டுல வேலைக்காரன் இருக்கும், அவங்க எப்படி மைண்ட் ஃபுல்லா எஜமானுக்கு அதை பண்ணணும், எது இதை பண்ணணும், இந்த நேரம் இதை வச்சு கொடுக்கணும், இதை வச்சு கொடுக்கணும், அதான் மைண்ட்ல ஓடும். அப்போ தலைவன்கிறதான ஒரு சிந்தனையில எதையுமே எண்ணாம இருக்கிறது இல்லை தலைவனுடைய குணம். தலைவன் என்றால் ஆண்டவரே சொல்றாரு, இயேசு தான் சொல்றாரு, எப்படி முதன்மையா இருக்க விரும்புறவர்கள் பணிவிடக்காரனா இருக்கு. அப்ப அந்த வீட்டுல உள்ள ஏ டு இசட் காரியங்களை நீங்க மனசுலாக்கி வச்சு செயல்படுவீர்களே, ஆனா அது உங்களுக்கு நல்லது. அப்பந்தான் நீங்க தேவ சித்தம் செய்றீங்க.